MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திரு சுவாமிநாதன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த கூட்டணி ஆட்சி சம்பந்தப்பட்ட பேச்சினால் மிகப்பெரிய அளவு சர்ச்சை வெடித்திருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் பங்கெடுத்திருந்தார். அங்க அவர் என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்றார். பாஜகவிற்கு கொடுக்கப்பட்ட பதில் செய்தியா இது?
இல்ல, பாஜகவுக்கான பதிலா இதை நான் பார்க்கல. தொடக்கத்துல இருந்தே நான் இதை எப்படி பாக்குறேன்னா, இது வந்து திமுக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்ன ஒரு விஷயத்தை முன்வைத்து பிரச்சாரம் பண்றாங்கன்னா, பாஜக வந்து லீடு எடுக்குது, அதுல அதுல வந்து அதிமுக விலை போயிருச்சு அப்படிங்கிற வகையான பிரச்சாரம் தான் தொடர்ச்சியாவே மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரமா இருக்கலாம். திமுக கூட்டணியில ஒவ்வொருவர் பேசுற பிரச்சாரமுமே அதிமுகவை பலவீனப்படுத்துது. இப்ப வந்து திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யறதுக்கு அதிமுக நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா நான்கு ஆண்டுகள் திமுக ஆட்சியில இருந்திருக்காங்க. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா இருக்கலாம், அல்லது வேறு வேறு பிரச்சனைகளா இருக்கலாம், மக்கள் பிரச்சனைகளா இருக்கலாம். மின்கட்டணத்தை மாதம் ஒரு முறை மின்கட்டண கணக்கீடுன்னு சொல்லிட்டு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின்கட்டண கணக்கீடை தொடர்றதா இருக்கலாம், மின்கட்டண உயர்வா இருக்கலாம், வீட்டு வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி உயர்வா இருக்கலாம். அப்படி நிறைய விஷயத்த ஒரு எதிர்கட்சி பேச முடியும். ஆனா ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் தங்களோட சாதனைகளை தான் பேச முடியும். அதே நேரத்துல அதிமுகவை விமர்சித்து பேசுறதுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு பாஜக கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான் மீண்டும் மீண்டும் பேசு பொருளா இருக்கு. சோ அவருக்கு அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப வந்து பாஜகவுக்கு அவர் மெசேஜ் சொல்றாருன்னா அதை வந்து அவருக்கு அந்த அந்த அளவிற்கான ஆற்றலும் ஒரு திமுகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கான துணிச்சலும் அவர் நிச்சயமா பாஜக எதிர்ப்பு அரசியல் அவர் காட்ட மாட்டார். பாஜக எந்த மெசேஜும் இந்த வகையில அவர் கன்வே பண்ணவே மாட்டார். இப்ப அவருடைய இலக்கு என்னன்னா, ஏழாம் தேதியில இருந்து அவர் பரப்புரை போறார். பரப்புரைக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா போகிற ஊர்கள் எல்லாம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்றது ஒரு ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கமா சர் விஜய் ஜெயலலிதா அவருடைய காலத்திலே அறிவிக்கப்பட்ட அந்த இயக்கத்துல சிறுபான்மையினரும் இருக்காங்க. இன்னைக்கும் அந்த கட்சியினுடைய அவைத்தலைவர் அப்படிங்கக்கூடிய ஒரு உயரிய பதவியில தமிழ் மகன் ஹுசேன் என்கிற ஒரு இஸ்லாமியர் தான் இருக்கார். ஆனா இன்னைக்கு பாஜக இவங்க கூட இருக்காங்க, பாஜக தான் லீடு எடுக்கும், பாஜக கூட்டணி ஆட்சி தாங்கிறத பாஜக சொல்றது ஒரு பக்கம், திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அதை அதிகமா சொல்றாங்க. சோ அவங்களுக்கான ஒரு மெசேஜா தான் இதை நான் பாக்குறேன். அவர் பாஜகவுக்கு மெசேஜ் சொல்றதா இருந்தாருன்னா அவர் இவ்வளவு பகிரங்கமா நிச்சயமா சொல்ல முடியாது. அதற்கான ஆற்றல் திமுகவை எதிர்க்கிற வலிமை இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுக்கு அட்வைஸ் பண்ணுகிற அளவுக்கான ஒரு ஆற்றல் இப்போது வெளிப்படாது அப்படிங்கிறத தான் நான் உள்வாங்கிக்கிறேன்.
இல்ல, அப்ப என்னதான் இவரு ரியாக்டே பண்ண மாட்டாரா? அமைதியா இருக்கிறது தான் அவர் கொடுக்குற ரியாக்ஷனா?
இல்ல, நிச்சயமா இன்னும் சில வாரங்களுக்கு அவர் நிச்சயமா ரியாக்ட் பண்ண மாட்டாரு. ஏன் ரியாக்ட் பண்ண மாட்டாருன்னா, அப்படி அவர் ரியாக்ட் பண்ணக்கூடியவரா இருந்திருந்தாருன்னா, நான் என்ன சொல்றேன்னா, முருகன் மாநாடு ஒரு சர்ச்சையாகுது. நான்கு முன்னாள் அமைச்சர்கள் போய் இருக்கிறாங்க. ஆர் பி உதயகுமார் அவர்கள் தொடங்கி செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, இப்படியான முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் போய் இருக்கிறாங்க. ராஜன் செல்லப்பா போன்ற சீனியர்கள், கட்சியினுடைய முன்னவர்கள்லாம் அங்க போய் இருக்கிறாங்க. அங்க ஒரு அண்ணா அவர்களை கொச்சைப்படுத்துகிற விதமா ஒரு காணொலி ஒளிபரப்பாகுது. அன்றைக்கெல்லாம் அவர் எதிர்ப்பை காட்டியிருக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கை அன்றைக்கு வெளியாயிருக்கணும், அது வெளியாகல. அமித்ஷா தினத்தந்தி தினமலர் நாளிதழ்களை அழைத்து ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூல முதல்வர் வேட்பாளர் என்கிற பெயரை கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை சொல்லல. இன்னும் சொல்ல போனா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் இன்னும் கிளியரா அதை தெளிவுபடுத்துறாரு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை வரல. இது அவர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்தநாள் விழா நிகழ்வு அந்த ஊர்ல நடத்துகிற பொழுது அவர் வந்து நாங்க கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிறது வந்து அவர் எதுக்கு கன்வே பண்றாருன்னா, இப்ப நம்ம ஒரு தமிழர்களா ஓட்டு போடுற கல்ச்சர்ல பார்க்கும்போது சிறுபான்மையினர் ஓட்டு தமிழ்நாட்டுல ஒரு பன்னிரெண்டு முதல் பதினான்கு சதவீதம் இருக்கு. இப்ப கன்னியாகுமரி மாதிரியான ஊர்ல நீங்க ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சதவீதம் வரை சிறுபான்மையினர் ஓட்டுகளே இந்த மாதிரி மாவட்டங்கள்ல இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகமா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். சோ அங்கெல்லாம் ஆட்டத்திலேயே இல்லாத தன்மை அதிமுகவுக்கு ஏற்பட்டுரும். ஒரு ஒரு அதாவது அதை தவறு சொல்ல மாட்டாங்க, சிறுபான்மையினர் தங்களை செக்யூர்டா ஃபீல் பண்றாங்க டிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸ. சோ அந்த இடத்தையெல்லாம் உடைக்கணும்னா கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிறத முதல்ல மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறார் எடப்பாடி. இன்னொன்று, திமுக தங்களை ரொம்ப வந்து தரம் தாழ்த்தி சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஒரு நாணல் போல வளைந்து இருக்காங்க பாஜக கிட்ட அப்படின்னு சொல்ற விமர்சனத்தை அவர் எதிர்கொள்ளணும். ஏன்னா நீ ஏழாம் தேதியில இருந்து களத்துக்கு போறாரு, அங்க அவருக்கு எல்லாரும் தேவை, எல்லா மக்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் தேவை. அந்த வகையில தான் அவர் இந்த கருத்தை சொல்றாரு ஒழிய பாஜகக்கெல்லாம் இப்ப அட்வைஸ் பண்ணுவாரு, பாஜக கிட்ட இந்த எதிர்ப்பை பதிவு பண்ணிடுவாரு, பாஜகவுக்கு தகவல் பாஸ் பண்றாரு அப்படிங்கிறதா நான் நினைக்கல. இன்னொன்னு, அவர் பாஜகவுக்கு தகவல் பாஸ் பண்ணணும்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கோ அண்ணாமலை அவர்களுக்கோ இங்க இருக்கிற சீனியர்களுக்கோ தகவலை பாஸ் பண்றதுனால அவருக்கு எந்த யூஸும் இல்லை. மேல இருந்து சொல்றாங்க, கீழே இருக்கிறவங்க ஆடுறாங்க, இந்த நிலைமை. சோ அப்ப அவர் அந்த தகவலை பாஸ் பண்ணணும்னா டெல்லி தலைமையிட்ட தான் பாஸ் பண்ண முடியும். இங்க இருக்கிற பாஜக நிர்வாகிகளை போய் அவரால் ஒரு நாளும் அடக்க முடியாது. எடப்பாடி அவர்களுடைய பேச்சை அதிமுகவினர் தான் கேட்பாங்க, அதுவும் அதிமுக அவரால் பலனடைந்தவர்கள் கேட்பாங்களே ஒழிய பாஜக ஒரு பேச்சை கேட்டுட்டு உடனே அமைதியா இருந்துடும். நாளைக்கு பாருங்க, இந்த இதுக்கு ஒரு ஒரு பாஜக தரப்புல ஒரு விளக்கம் கேட்டா அவங்க இல்ல கூட்டாட்சி தான் திரும்பி பேசதான் போறாங்க, கூட்டணி ஆட்சி தான் பேச போறாங்க. சோ இது இது அவரை பலவீனம் தான் படுத்தும். அவர் ஒரு பக்கம் அந்த குரல்ல பேசுவாரு, இவங்க ஒரு பக்கம் இந்த குரல்ல பேசுவாங்க. இது கூட்டணியினுடைய வீச்சை குறைக்கும். அதுதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து அதிமுகவுக்கு.
இல்ல, அந்த கூட்டணியினுடைய வீச்சை குறைக்கும்ன்றது பாஜகவுக்கும் தெரியுமா?
பாஜக வந்து கூட்டணியினுடைய வீச்சை குறைக்குதுன்னா, அதாவது இதுல பாஜகவுக்கு லாபம் இருக்கு. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசுறப்ப பாஜக தொண்டர்கள் உற்சாகம் அடைகிறான். பாஜகவினர் வந்து நமக்கு பலன் இருக்கு அப்படின்னு பாக்குறான். நம்ம எம்எல்ஏ ஆனா மந்திரி ஆயிடலாம் நம்ம நினைக்கிறான். ஆனா அதிமுகவை இது பலவீனப்படுத்தும். அதாவது எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி யாரோடெல்லாம் கூட்டணி சேர்கிறதோ, சிவசேனா நல்ல
இல்ல, அதிமுக பலவீனப்படுதுன்னா அது கூட்டணியினுடைய பலவீனம் தானே. அப்படின்னா பிஜேபியும் ஜெயிக்க முடியாதுல்ல.
இல்ல இல்ல பிஜேபி வந்து லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்க வந்து அதிமுக ஓட்டை அவங்க கேப்சர் பண்றதுக்கும், அதாவது பாஜகவினுடைய வரலாறு, அவர்கள் எந்த மாநிலத்தில் யாரோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சியை செரித்து தான் அவங்க வளருவாங்க.
இப்ப ஒரு ஒரு நல்ல வளர்ந்திருக்க ஒரு சிவசேனா, ரெண்டும் ஒரே சித்தாந்தம் தான், ரெண்டுமே இந்துத்துவ சித்தாந்தம் தான். இன்னைக்கு சிவசேனாவினுடைய நிலைமை என்ன ஆச்சு பாஜக? அப்ப அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய கருத்தியல், அவர்களுடைய சித்தாந்தம், எங்களுக்கு கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசுறப்ப அதிமுக இப்ப பேச வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இல்ல நாங்க தனியா தான் ஆட்சி அமைப்போம். தமிழ்நாட்டுல பெரிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு வரைக்கும் எத்தனை கூறுகளாக எத்தனை துண்டுகளாக அது உடைந்திருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, மோடி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய டீம் பாஜக கூட போறாங்க, மோடி வேண்டான்னு பேசக்கூடிய டீம் திமுக கூட போறாங்க. இந்த ரெண்டையுமே பேசாம இருபது பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து காட்டியிருக்காங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு வலுவான ஒரு மக்களுக்கான இயக்கமா அதிமுக இருக்கு. அப்ப அதை பலவீனப்படுத்தி, அதாவது பாஜக என்ன கணக்கு போடுறாங்கன்னா அதிமுகவை பலவீனப்படுத்தி அந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக கூட அழியணும், அதிமுக அழியணும்னு நினைக்கிறேன். பாஜக இவர்களை அழித்து விட்டு அவர்கள் வரிசையில் வந்து அமரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசுறப்ப பாஜக பலம் பெறும், அதிமுக பலவீனப்படும். இதுதான் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு காய் நகர்த்தல் அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
ம், ம்.
மற்றபடி இந்த கூட்டணியா போகணும், ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து அது ரெண்டாவது. அது இன்னைக்கு இருக்கிற களச்சூழல் பொருந்துமா? இத்தனை தரப்பினரை ஒருங்கிணைத்து இவரால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால்
இல்ல, அதுவும் பாஜக அப்படி அமைக்கணும்ன்றது இலக்கும் தானே.
இல்ல, பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கணும் என்பது இலக்கா இருக்கலாம். அதாவது ஒரு ஒரு நபருக்கு இரட்டை நோக்கம் இருக்கும் தானே, ஒரு ரெண்டு நோ நோக்கம் இருக்கலாம் தானே, அதுல தவறு இல்லை. ஒரு நோக்கம், இப்ப நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்றப்பயே அண்ணா திராவிட இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. ஒரு கட்சி தனிப்பெரும் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு நூத்தி பதினெட்டு சீட்டு தேவை. செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லா வேட்பாளர்களையும் இரட்டை இலை சின்னத்துல நிக்க வச்சாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் கடந்த கால அதிமுகவுடைய வரலாறு. நீங்க பாஜக லிஸ்ட் வச்சிருக்காங்க, அறுபத்தி மூணு தொகுதி எங்களுக்கு தானே அவங்க கேட்க போறாங்க. பாஜக ஓபிஎஸ்க்கு கொடுக்கணும், டிடிவிக்கு கொடுக்கணும். அன்புமணி ராமதாஸ் கேட்கிறாரு எங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு. பாமக எந்த பக்கம் போகும், ராமதாஸ் பாமக எந்த பக்கம் போகுது, அன்புமணி ராமதாஸ் பாமக எந்த பக்கம் போகுதுங்கிறத தாண்டி அன்புமணி சொல்றாரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு. ஒரு நான்கு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஒரு சீட்டோ நிற்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி சொல்றாரு ஆட்சியில் பங்கு கொடுக்கிறவங்களோட தான் கூட்டணி. அப்ப எல்லா கட்சிகளுக்கும் ஒரு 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 நகைச்சுவை சொல்லுவாங்க. ஒரு குரங்கு வந்து ஒரு அப்பத்தை பங்கு வைத்த கதை நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஒரு அப்பம் வந்து ஒரு குழந்தை ஒரு அப்பத்தை வச்சிருக்கு, ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ரெண்டு பேர் இருந்தோடனே யாருக்கு பங்கு வச்சு கொடுக்கணும், சரிசமமா பங்கு வச்சு எடுக்கிறதா அவங்களே எடுக்கிறதா உண்டு. இடையில புகுந்த ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சா, நான் பங்கு வச்சு தரேன்னு சொல்லி இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் கூடுதலா வச்சிருந்துச்சான். இதுல கூட இருக்கு, ஐயா அப்படியா கூட இருக்கிறத நான் சாப்பிட்றேன், கூட இருக்கிறத சாப்பிட்றேன், கூட இருக்கிறத சாப்பிட்றேன்னு சொல்லி முழு அப்பத்தையும் அந்த குரங்கு சாப்பிடுச்சுன்னு ஒரு கதை சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பாஜக இடையில புகுந்து உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த சீட் ரேசிங்கை உயர்த்துறாங்க. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசுறப்ப அதிமுகவை தனிப்பெரும்பான்மையோடு வர முடியாத இலக்குல தான் போட்டியிட வைக்கணும் அப்படிங்கிறதா அவங்களோட இலக்கு. அப்ப அவர்களுக்கு கூட்டணி ஆட்சி வர்றதுக்கான சாத்தியத்தை நோக்கி நகர்றாங்க ஒரு புள்ளி. ரெண்டாவது புள்ளி, அதிமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகளை சுருக்கிட்டு நமக்கு ஒரு அறுபது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அறுபத்தி மூணு தொகுதிகளை தேர்ந்தெடுத்து முன்மொழிவோம், கிடைச்சிருச்சுன்னா அதான் நம்ம இடையில பார்த்தோம். அண்ணாமலையை கூட அதை மறுத்திருந்தாரு. ஆனா அவர் ஒரு கடிதம் எழுதப்பட்டதாகவும் அந்த கடிதத்துல மூன்றில் ஒரு பங்கு தொகுதிகள்ல பாஜக போட்டியிடணும்னு ஒரு நெருக்கடியை கொடுத்தார். பாஜக நெருக்கடி கொடுத்தாலும் இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை அவர்கள் வசம் இருக்கு, பெரிய பெரிய அதிகாரமிக்க அமைப்புகள் இருக்குங்கிறதுனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம். அந்த நெருக்கடியான காலகட்டத்துல அவர் தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமா எப்படி மாத்த போறாரு அப்படிங்கிறத இனி வர நாட்கள் நமக்கு உணர்த்தும்.
இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுகவை விட அதிக வாக்கு சதவீதம் இருக்கு, திருமாவளவனுடைய பலம் என்ன என்பது திருமாவளவனுக்கே தெரியல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை அரசியல் ரீதியா அப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, விசிகா வந்து இன்னைக்கு சித்தாந்த ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வலுவான சித்தாந்தத்தை முன்வைக்கிற இயக்கம். அதுக்காக தொண்டர்கள் இவங்களோட கூடிட்டாங்க, இவர்களை விட வலுவான இயக்கம் அப்படின்னா அவங்க ஏன் வந்து ஒரு ஆறு சீட்டு கொடுத்து நாலு நாலு பேர் ஜெயிக்கிற அளவுக்கு ஏன் போறாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க. அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிலைமை என்னவா மாறுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். திமுகவோ விசிகாவோ இருவரும் இணைந்திருக்கிற பொழுதுதான் இரண்டு கட்சிகளுமே ஜெயிக்க முடியும். குறிப்பா வட மாவட்டங்கள்ல பட்டியல் சமூக மக்களுக்கான தொகுதிகள் தமிழ்நாட்டுல மொத்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு. ரெண்டு தொகுதிகள் பழங்குடி மக்களுக்கு இருக்கு, அப்படி நாற்பத்தி ஆறு தொகுதிகள் இருக்கு. பட் அதை தாண்டி பொது தொகுதிகள்ல திருமாவளவன் அவர்களுக்கான கட்சியினுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். திமுக அப்படி இல்லை, எல்லா தரப்பு மக்களும் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் பகுதி இருக்கக்கூடிய பகுதியிலையும் அந்த இயக்கம் இருக்கும். ஒரு தீவிரமான ஒரு வலதுசாரித்துவ சிந்தனை கொண்ட பகுதி அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய பகுதியிலையும் திமுக கிளை இருக்கும், கிளைக்கழகங்கள் இருக்கும். இன்னைக்கு எல்லா சமூக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலையும் விசிகாக்கு கிளை இருக்கா அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறியான விஷயம். சமத்துவம், சமூக நீதி என்கிற பாதையில இன்னைக்கு திமுகவை விட வலுவான சித்தாந்தத்தை முன்வைக்கிற இயக்கம் விசிகா. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சித்தாந்த ரீதியாக ஒரு வலுவான தொண்டர் படையை கொண்ட இயக்கம் விசிகா. கம்பேர் டு டிஎம்கேயோட ஒப்பிடும்போது சித்தாந்த தெளிவு, கொள்கை தெளிவோடு இயங்குறாங்க. ஓட்டரசியல் என்று வருகிற பொழுது விசிகாக்கு ஏதோ ஒரு திராவிட கட்சி தேவை. அது இல்லாம அவர்கள் வந்து திமுகவை விட வலுவானவர்கள்லாம் கிடையாது. எல்லா பக்கத்துலயும் பிஜேபி கூடுதல் தொகுதிகள் கேட்குது அப்படிங்கிற பேச்சு வர்றப்ப நத்தம் விஸ்வநாதன் தன் பங்குக்கு திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்படுத்துறதுக்காக வீசி எறிந்த பந்தாதான் இதை நான் பாக்குறேன்.
இல்ல, குழப்பம் ஏற்படுத்தணும் அப்படின்றது ஒரே நோக்கம் தானா, இல்ல அது அவரை இந்த பக்கம் இழுக்கணும் அப்படின்றதும் நோக்கமா?
இல்ல, குழப்பம் ஒரு பக்கம், அவரை இழுக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து இவங்க பாஜக அலையன்ஸ்ல இருக்கிற வரைக்கும் அவர் வரமாட்டார். அவர் தான் தெளிவா திருமாவளவன் அவர்கள் கொள்கை தெளிவோட சொல்லிட்டார். அதாவது திமுகவை விட கொள்கை தெளிவு இன்னைக்கு விசிகாட்ட இருக்குன்றோம். அப்ப அவர் தெளிவா சொல்லிட்டார், பாமக இருக்கிற அணிக்கு வரமாட்டோம், இன்னொரு பக்கத்துல பார்த்தா பாஜக இருக்கிற அணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு அவர் தெளிவுபடுத்திட்டார். ஒருவேளை திமுகவோட ராமதாஸ் தரப்பு பாமக போய் இணைந்தால் களச்சூழல் மாறலாம். அப்பயும் எப்படி அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சூஸ் பண்ணுவார்? இங்கதான் பிஜேபி இருக்குல்ல, அப்ப அது விஜய்க்கு களமாயிரும். விஜய் பக்கம் விசிகா ஏன் நம்ம போகாதுன்னு எப்படி பேசிட முடியும்? அங்க ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா திருமாவளவனுக்கும் நெருக்கமானவர். இன்றைக்கு விஜய் கட்சியிலையும் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் ஒருவரா இருக்கார். ஜான் ஆரோக்கியசாமி அவரு உட்பட ஒரு வியூக வகுப்பாளர்கள் டீம்ல இருக்கார். சோ அது ஒரு நத்தம் விஸ்வநாதன் எறியக்கூடிய பந்து நிச்சயமா அதிமுகவுக்கு பலன் தராது. ஒருவேளை இவர்கள் பாஜகவை கடைசி நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கலட்டி விட்ட மாதிரி கலட்டி விட்டுருவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாமான்னு கேட்டா அதுவும் இந்த முறை அதற்கான சாத்தியம் இருக்காது. ஏன்னா கடந்த முறை எடப்பாடி நம்பினாரு, நார்த் இந்தியா ஃபுல்லா வந்து பிஜேபி பலவீனப்பட்டுருச்சு, சோ அவங்களால ஆட்சிக்கு வரமாட்டாங்க, இனிமேல் நம்மளை நெருக்கடிக்கு உள்ளாக்க முடியாதுன்னு எடப்பாடி நம்பினார். ஆனால் இப்பொழுது ஆட்சி அவர்கள் வசம் இருக்கு. சோ இந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இதுதான் கூட்டணி. இந்த கூட்டணிக்கு தலைமைத்துவத்தை எடப்பாடி தக்க வைத்துக் கொள்வதில் மட்டும்தான் அவருடைய சாணக்கியத்தனம் இனிமேல் இருக்க போகுது.
பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி நகர்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செல்வ பெருந்தகை அவருடைய சந்திப்புக்கு பிறகு நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு காலகட்டம் வரையும் சமூக நீதி சமத்துவத்தை அடிநாதமாக கொண்டு இயங்கிய ஒரு மாபெரும் அந்த அந்த சமூக மக்களுக்கான இயக்கம் என்பதை தாண்டி ஒரு வெகு மக்களுக்கான, பாட்டாளி மக்களுக்கான, உழைக்கும் மக்களுக்கான இயக்கமாகலாம் அதனுடைய தொடக்க காலத்துல இருந்துச்சு. இப்ப ராமதாஸ் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். அன்புமணி ராமதாஸ் பாஜகவோடு நெருக்கமாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வர்றார். இது ரொம்ப உச்சமா ஒரு ஒரு வார்த்தையை கூட விட்டுருக்காரு. அப்பா குழந்தையாகவே ஐந்து ஆண்டுகளா ஆயிருச்சு, அவர் ஒரு குழந்தையை போல செயல்படுறார். ஒரு பாமகவினுடைய எம்எல்ஏ தான் பேசியிருந்தார் நினைக்கிறேன், அருள் நினைக்கிறேன், நினைவு சரியா இருந்தா. அந்த குழந்தையாக அவர் இருக்கிற பொழுதுதான் உங்களையே மாநில தலைவரா பாக்கினாரா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அங்க விவாதம் போயிட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்கள் அந்த இயக்கத்துல அவருக்கு தான் ஓட்டு. அன்புமணி அவர்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு. இன்றைக்கு அவர் இளைஞராக இருக்கிறார். கட்சியில அவருக்கு வந்து ஒரு அவர் போட்ட நிர்வாகிகள் இன்றைக்கு பொறுப்புல இருக்காங்க, நிர்வாகிகள் ஒரு பக்கம் இருக்காங்க. மற்றபடி வன்னியர் சங்கத்திலிருந்து தொடங்கி எல்லா விஷயங்களுமே ராமதாஸ் அவர்களுக்கு பின்னாடிதான் இருக்கும். ஆனா எனக்கு இந்த சண்டை வந்து தேர்தல் வரைக்கும் இழுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா ராமதாஸ் அவருடைய வயதை நம்ம பார்க்கணும், ஒரு எண்பத்தைந்து வயதை கடந்தவர். சோ அவரால் வந்து எவ்வளவு தூரம் ஆக்டிவா சுற்றுப்பயணம் போக முடியும், எவ்வளவு தூரம் மக்கள்கிட்ட சந்திக்க முடியும், எவ்வளவு தூரம் மக்களை பேச முடியும் என்பது போன்ற பல கேள்விகள் எழுதுது. இதை விட உச்சமா அவர் திமுக கூட்டணியை ரொம்ப நேசிக்கிறார் ராமதாஸ். அதனாலதான் அவர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, நம்ம கூட பார்த்தோம் ஊடகவியலாளர்கள்லாம், அவர் ஒரு விஷயம் குறிப்பிடாரு, கலைஞர் வந்து உயிரோடு இருந்தவரை தலைவர் பதவியில இருந்தாரு, ஸ்டாலின் பொறுமையா தான் இருந்தாரு, ஆக்டிவா அவர் இருந்தவரையும் தலைவர் பதவியில இருந்தாரு, அந்த மாதிரி பொறுமையா இருக்கக்கூடாதா அப்படின்னு அன்புமணியை பார்த்து கேட்கிற கேள்விகளும், இன்னொரு பக்கம் அன்புமணி வந்து எங்க அப்பா அம்மாவின் குழப்பத்துக்கே திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விகளும் திமுக கூட்டணியை நோக்கி ராமதாஸ் நகர்றாரு. ஆனால் திமுக கூட்டணிக்குள் ராமதாஸ் போனாலும் அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறும். எது எப்படியா இருந்தாலும் இது அதிமுக கூட்டணிக்கு பலன் தராது. விசிகா வெளியேறுனா அவங்க அந்த பக்கம் பாஜக இருக்கிறதுனால அவருடைய சாய்ஸ் விஜயை நோக்கிறதா திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு திருமா கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நாங்க எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது இல்லாமலும் நாங்க இருந்துருவோம் அப்படின்னு கூட ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தார். மக்கள் நல கூட்டணி அமைத்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக எல்லாருமே ஒரு எம்எல்ஏ கூட இல்லாம தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையுமே அவர்கள் புதிய அணி அமைந்து திமுக கூட்டணியில் சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கிற அந்த மூன்றாண்டு காலங்கள் அந்த இயக்கங்கள் எதுவும் அழிஞ்சிடல, அவர்கள் இருக்கதான் செஞ்சாங்க, மக்களுக்காக போராடினாங்க, மக்கள் பிரச்சனைகளை பேசினாங்க. அதனால இந்த வெற்றி என்பது இன்றைக்கு ரொம்ப ரொம்ப தேவை என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான். மற்ற இயக்கங்கள் இருக்கும், அங்க இருக்கக்கூடியவர்கள் அமைச்சராக போறதில்லை. ரெண்டு ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி ஆட்சி இல்லைன்ட்டாங்க. ஏதோ ஒரு எம்எல்ஏவா நான்கு பேர் ஐந்து பேர் வர்றதுக்காக அவர்கள் விரும்புவதை விட ரொம்ப ஆழ்ந்து யோசித்து கூடுதல் தொகுதிகளை கேட்டு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு எல்லா கட்சிகளும் இப்ப நகர்ந்திருக்கு.
இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தில் சில விஷயங்களை எல்லாம் கொடுப்பதற்காக போயிருக்கிறதாக சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க? இந்த முயற்சி கை கொடுக்குமா?
இல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த முயற்சி என்று சொல்ல அவருக்கு டெல்லியினுடைய ஆசி இருக்கு. அவர் போய் தேர்தல் ஆணையத்தை சந்திச்சாலும் அது மத்திய அரசினுடைய அதிகாரமிக்க அமைப்புகள்ல ஒன்றாதான் இன்னைக்கு மாறி போயிருக்கக்கூடிய நூலல் சூழல்ல தேர்தல் ரீதியாக அன்புமணி அவர்களுக்கு தான் அது வந்து ஒரு சாதகமா அமையும். பட் நீங்க தேர்தல் ஆணையத்துல சின்னம் வாங்கிடலாம், உங்க பக்கமே சின்னத்தை எடுத்துக்கலாம், என்ன வேணுமோ தேர்தல் ஆணையத்தினுடைய சலுகைகளை வாங்கிடலாம். ஓட்டு போடுற மக்கள் என்ன செய்ய முடியும்? அவர்கள் ராமதாஸ் பின்னாடி இருக்காங்க. சோ அது வந்து அன்புமணி அவர்களுடைய இந்த காய் நகர்த்தல் எங்கேயோ டெல்லிக்கு போவதை விட தைலாபுரத்திலே போய் மனதை திறந்தாலே அந்த குடும்பங்களுக்குள்ள ஒரு சுமூகம் ஏற்பட்டுச்சுனாலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரச்சனை முடிவுக்கு வரும். பட் ராமதாசன் தெளிவுபடுத்திட்டாரு, நான் இன்னும் கொஞ்ச நாள் தலைவர் பதவியில இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. சோ அப்பா மகன் மோதல், இவர் ஒரு வேலை விட்டு கொடுத்து அவர் சொல்லக்கூடிய கூட்டணி பக்கம் போய் எடுத்த சாத்தியமா, இந்த குறுகிய நேரத்துல அவர்கள் ரிலேஷன்ஷிப் மீண்டும் ஒட்டப்படுமா என்பதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாகத்தான் கண்முன்பே இருக்கு. நம்ம கூட முதல்ல நினைக்கல அப்பா மகன் மோதல் இவ்வளவு உச்சம் பெறும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஊடகவியலாளர்களையும் நம்மளால முதல்ல யூகிக்க முடியல. சரி, ஒரு ஒரு கட்டத்துல முடிவுக்கு தான் வரும்னு பார்த்தா அது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வருகிறது. ராமதாஸ் அவருடைய ஒரு பேட்டியும் வருகிறது. வந்தவுடன் ஒரு பெரிய அதிர்வுகளையும் ஏற்படுத்துவதா அது நீண்டுகிட்டே போறது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை உழைக்கும் மக்கள் இருந்த பாட்டாளி சமூகத்திற்கான ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தமிழகத்துல பலவீனப்படுவதும் நல்லதல்ல என்கிற ஒரு தகவலை தான் நம்ம பகிர்ந்துக்க வேண்டியது.
சமீபத்தில் வந்து முருகன் மாநாட்டுல பெரியார் அண்ணா இழிவுபடுத்தப்பட்ட விவகாரம் ஏறக்குறைய திமுக அதிமுகவில் முன்னால் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை சார்ந்தவர்களும் கண்டித்து விட்டார்கள், சில பேர் கண்டித்து விட்டார்கள், மற்ற கட்சிகளும் ஓரளவு கண்டிச்சிருக்கு. ஆனால் தன்னுடைய கொள்கை கொள்கை தலைவரான பெரியாரை இழிவுபடுத்துவதை விஜய் கண்டிக்கவில்லை அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அவருடைய அமைதி எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலா விஜய் வந்து நம்ம விக்கிரவாண்டி மாநாடு, அந்த மாநாட்டை ஒரு பிளாஷ்பேக்கா போயிட்டு வந்தோம்னா, விக்கிரவாண்டி மாநாட்டுல பெரியாரை கொள்கை தலைவரா அறிவிச்சார். அவர் கொள்கை தலைவரா அறிவிச்ச அந்த விஜயனுடைய அந்த பேச்சை நம்ம கூர்ந்து கேட்டோம்னா, விஜய் அந்த இடத்துல ஒரு இடத்துல குறிப்பிடுறார், பெரியார் அவர்களுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர அவரோட மற்ற கொள்கைகளை நம்ம எடுத்துக்கிறோம். பெண் கல்வி, சமூக நீதி, சமத்துவம்னு விஜய் பேசியிருப்பார். அந்த பேச்சை கேட்டாலே பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கை நமக்கு உடன்பாடு இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, விரும்பிய கடவுளை வழிபடலாம், விரும்பியவரை வணங்கலாம் அப்படின்னு அவர் அந்த கொள்கை சித்தாந்தத்தை யார் யார தலைவரா எடுத்துக்கோன்னு சொல்லும் போது பெரியாரை பற்றி சொல்றாரு. சமூக நீதி, சமத்துவம், பெண் கல்வி, பெண்களுக்கான உரிமை, இதெல்லாம் தான் நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறார். இப்ப இந்த இடத்த நம்ம அப்படியே அங்க பொருத்தி பார்த்தா, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துகிற பொழுது விஜய் அதை கண்டிச்சுட்டாருன்னா விஜய்க்கு இந்துத்துவ ஓட்டு வங்கிகள்ல கடுத்த சேதத்தை ஏற்படுத்திடும். இப்ப விஜய் என்ன நம்புறாருன்னா, பாஜக கூட்ட கூட்டம், இந்து முன்னணி கூட்டம், நாலு லட்சம் பேர் திரட்டு, அஞ்சு லட்சம் பேர் திரட்டு, திரண்டதுல ஐம்பதாயிரம் பேராவது என் ரசிகர்கள் இருப்பாங்க, ஒரு லட்சம் பேராவது என் ரசிகர்கள் இருப்பாங்க, அவங்கல இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ஓட்டு எனக்கு கிடைக்கட்டும், நான் ஏன் அதை போய் கொச்சைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கலாம். ஒன்று, அதாவது அவருடைய பாணியை நான் சொல்றேன். ஆனால் தமிழக களத்துல தந்தை பெரியாரை விலக்கி வைத்து விட்டு நம்மால் அரசியல் என்கின்ற ஒன்றை பேசவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஆனா இது எல்லாமே பெரியார விஜய் திட்டலை என்பதெல்லாம் ஒரு அறிவுஜீவியருக்கான ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களுக்கான, சரியா சொல்ல போனா ஒரு இருபது முதல் இருபத்தைந்து லட்சம் மக்களுக்கான ஒரு சப்ஜெக்ட். விஜய் எதிர்பார்க்கக்கூடியது ஒரு ஓட்டு வங்கி. அந்த ஓட்டு வங்கிங்கிறது அவர் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய திமுகவா இருப்பார் அப்பா, அதிமுகவா இருப்பாரு, பிஜேபியா இருப்பாரு. அவர் வீட்டுல ரெண்டு பசங்க இருக்காங்க, பதினெட்டு வயசு இருபது வயசுல பசங்க இருக்காங்க. அவங்க ஏன் ஓட்டு நம்புறாரு விஜய். அந்த நம்பிக்கையினால அவர் என்னன்னா, பெரியாரை பற்றி அவர்கள் விமர்சிக்கிற பொழுது நம்ம ஒரு விஷயம் தெளிவுபடுத்திட்டோம். கொள்கை விளக்க கோட்பாட்டிலேயே எங்களுக்கு பெரியாரோட கடவுள் மறுப்புல நம்பிக்கை இல்லைங்கிறோம். அப்ப இந்து முன்னணி கூட்டம் நடத்துறாங்க. இந்து முன்னணியுடைய கொள்கை என்ன? கடவுள் இருக்காரு, கடவுள் வந்து கடவுளை கொச்சைப்படுத்துபவர்கள் காட்டு மிராண்டிகள் கூட அவர்கள் நினைக்கலாம். அப்ப அவர் கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டின்னு எப்படி பெரியார் சொல்றாரு, அது மாதிரி இவங்க கடவுளை கொச்சைப்படுத்துவர் காட்டு மிராண்டின்னு கூட நினைச்சிருக்கலாம். சோ கடவுளை பற்றிய ஒரு விவாதத்துக்குள்ள நம்ம ஏன் தலையிடணும் அப்படின்னு விஜய் நினைச்சிருக்கலாம். விஜய் ஒரு மலினமான ஓட்டு அரசியலுக்குள் சிக்கி கொண்டதால் பெரியாரை பற்றி ஒரு விமர்சனம் வருகிற பொழுது கூட பதில் சொல்லலை அப்படிங்கிறது நமக்கான புரிதல். விஜயனுடைய புரிதலை பொறுத்தவரை ஓட்டு வங்கி அரசியல்ல அவர் பெரியாரை கை தொடாமல் இருப்பது, இந்த விஷயத்துல கை தொடாமல் இருப்பது அவருக்கு பலன் அளிக்கும்னு அவர் வியூகம் வகுத்திருக்கிறார்.
இல்ல இன்னொன்னு சொல்றாங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி பிஜேபி இருந்தாலுமே ஒரு ஆப்ஷனா தான் வச்சிருக்காருன்றாங்க. அப்படி போக வாய்ப்பு இருக்கா?
இல்ல, எனக்கு கேட்டா பிஜேபி இல்லைனாலும் விஜய் அதிமுக கூட போக மாட்டாருன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா விஜய் வந்து திரைத்துறையில நம்ம வந்து வெளிப்படையாக பேசணும்னா விஜய் ஒரு இருநூறு கோடிக்கு மேல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர். விஜய்க்கு வந்து உடனே ஒரு ஆயிரம் கோடி கொடுத்து விஜயை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு யூகத்துக்கு, ஒரு பேச்சுக்கு அஞ்சு படம் நடித்தால் அவர் அந்த சம்பளத்தை வாங்கிடுவாரு. அவர் ஏன் வந்து இன்னும் சொல்ல போனா பாஜகவால் கடுமையாக பாதிக்கப்பட்டது வேற யாரையும் விட விஜய் தான். மெர்சல் திரைப்படம் வெளியான போது வெறுமனே இருந்த விஜயை ஜோசப் விஜய் என்று வீதியெல்லாம் அடையாளப்படுத்தி காட்டியது யாருன்னா ஹெச்ராஜா அவர்கள். அவரோட அறிக்கையில அந்த பிரச்சனைகளை, மருத்துவமனையில நடக்கக்கூடிய விஷயங்களை பேசியதற்காக ஜோசப் விஜய்னு இவர் கண்டனம் தெரிவிச்சார். பதிலுக்கு விஜயும் ஜோசப் விஜய் என்கிற பேர்லயே அறிக்கை வெளியிட்டார். அதுக்கப்புறம் எப்பவுமே அவர் ஜோசப் விஜய்ங்கிற வார்த்தையை கையில் எடுக்கல. வருமான வரித்துறை சோதனையில கடுமையான நெருக்குதலுக்குள்ளாக்கப்பட்டவர் வந்து நடிகர் விஜய் அவர்கள். சோ அப்ப அவர் இயல்புலேயே அவரே காயம் பெற்றிருக்காரு. அவரே காயம் பெற்றவர் வந்து ஒரு ஒரு இருநூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் பாஜகவினுடைய விலைக்கெல்லாம் ஆடுவாரு அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. அப்ப இதுல என்னன்னா, அவரை பொறுத்தவரை பாஜக கூட்டணிக்குள் இல்லாவிட்டாலும் அதிமுகவோட சேர மாட்டார். இதுதான் நான் உள்வாங்கி இருக்கக்கூடிய அவருடைய அரசியல். அவரை பொறுத்தவரை என்னன்னா, நம்ம திரைத்துறையில எப்படி நம்பர் ஒன்னா இருக்கும், அதிமுக கூட விஜய் வந்துட்டாருன்னா சரிபாதி தொகுதியை எடப்பாடி கொடுத்துருவாரா? அப்ப மட்டும் கூட்டணி ஆட்சி சித்தாந்தம் வந்துருமா? விஜயை துணை முதல்வர் ஆக்கிடுவாரா? விஜய் துணை முதல்வராக்க அவர் சம்மதித்தால் கூட நம்பர் ஒன்னா திரைத்துறையில இருக்கக்கூடிய விஜய் தன்னோட கேரியரையே முடிவுக்கு கொண்டு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் ஆக்குறதுக்காக தான் அரசியலுக்கு வந்தாரா? இப்படி நிறைய கேள்விகள் அதுக்குள்ள இருக்கும். அப்ப விஜய் தன்னை ஒரு முதல்வர் பீஸா நம்புறார். பட் அது நடக்கும் நடக்காது என்பதை அவர் தேர்தல் முடிவுல உணர்வார். நேரடி அரசியல்னா என்ன, கள அனுபவம்னா என்ன, என்ன செய்தா, அதை தான் நம்ம பார்த்தோம். அண்மையில அவர் படத்தினுடைய ஜனநாயகன் படத்தினுடைய ஹீரோயின் அவர் பகிர்ந்த ஒரு விஷயம் சொல்லி சோசியல் மீடியால கூட வந்துச்சு, நியூஸ்ல கூட பார்த்தோம். இதோட முடிச்சிருவீங்களா, இனிமேல் படம் நடிக்க மாட்டீங்களா அப்படின்னா, இல்ல அது தேர்தல் முடிவை பொறுத்து இருக்கு அப்படின்னு அவர் சொன்னதா அந்த ஹீரோயின் பகிர்ந்த ஒரு காட்சியை கூட பார்த்தோம். சோ விஜய் தன்னை ஒரு முதல்வர் வேட்பாளரா மக்கள் நினைக்கிறாங்க, நமக்கு ஓட்டு போட போறாங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க. அவர் கூட இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்களும் அவருக்கு அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் களம் வேறு. எல்லா ஊர்லயும் மாவட்ட செயலாளர், இப்ப திமுக சொன்னா தெரியும், அதிமுக சொன்னா தெரியும். கன்னியாகுமரியில இப்ப திமுகவுடைய மாவட்ட செயலாளர் அப்படின்னா ஒரு அமைச்சர் இருக்காரு மனோ தங்கராஜன் சொன்னா எல்லாருக்கும் தெரியும், மேற்கு மாவட்ட செயலர் சொன்னா தெரியும். அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தளவாய் சுந்தரம் சொன்னா தென் மாவட்டங்கள் எல்லாருக்குமே தெரியுது. விஜய் கட்சியில அப்படி தெரிந்தவர்களை முதல்ல உருவாக்கணும். இது எல்லாமே அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி இருபத்தாறு தேர்தல் முடிவுக்கு பின்னாடி தான் தெரியும். பட் அந்த நீண்ட பயணத்துல அவர் அந்த அணி பக்கம் போக மாட்டாரு, தனியா தான் நிப்பாரு. ஒரு விஜயகாந்த் அவர்களே எட்டு புள்ளி மூணு எட்டு சதவீதம் எடுத்திருந்தாரு. அன்னைக்கு நம்மளோட சோசியல் மீடியா இந்த அளவு ஆக்டிவான காலம் கிடையாது, யூடியூப் சேனல்ஸ் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஒரு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்லாம் சாமானிய மக்கள் பயன்பாட்டுல கிடையாது. அப்படி இருந்த பிறகும் விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணு எட்டு பர்சன்டேஜ் எடுத்திருந்தாரு. சோ விஜய் களத்துக்கு வந்திருக்கிறார். அவரையே இன்னொரு கூட்டணிக்குள்ள போக மாட்டாருன்னு நான் நான் நம்புறேன். ஒரு அவரால் ஒரு பத்து சதவீத ஓட்டை கடக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தேர்தல் நெருக்கத்துல தான் நம்மளும் பார்க்கணும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.